திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தல யாத்திரை. அவர் நிறைவாக பூம்புகலூர் என்று சொல்லக்கூடிய அக்னி சிவபெருமானை வழிபட்ட அற்புத திருத்தலமாக விளங்கக்கூடிய திருப்புகலூரிலே இருக்கும் பொழுது நிறைவாக பு பல புதிய செயல் வகைகளை அடைமொழியோடு பாடுகின்றார். தற்பொழுது ஆருயிர் திருவிருத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு திருவிருத்த வகையை எட்டாம் திசைக்கும் இரு திசைக்கும் இறைவா என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை அருளி செய்கின்றார். பல்வேறு அரிய செய்திகளை உடையதாக இருக்கின்ற இந்த ஆருயிர் திருவிருத்தம். திருச்சிற்றம்பலம். எட்டாம் திசைக்கும் இரு திசைக்கும் இறைவா முறையென்று இட்டார். இறைவா முறையென்று இட்டார். அமரர் வெம்பூசல் என கேட்டு எரிவிழியா ஒட்டாக்கையவர் திரிபுரம் மூன்றையும் திரிபுரம் மூன்றையும் ஓரம்பினால் ஓரம்பினால் அட்டான் அடிநீழல் கீழதன்றோ எந்தன் ஆருயிரே. அடிநிழல் கீழதன்றோ எந்தன் ஆருயிரே. காய்ந்தான் செரற்கரியான் என்று காலனை காலொன்றினால் பாய்ந்தான். பனை மதில் மூன்று கணையன்னோ ஒள் அழழாழ் மேய்ந்தான். வியன் உலகேழும் விளங்க விழுமிய நூல் ஆய்ந்தான்.
நூலாய்ந்தான் அடிநிழல் கீழதன்றோ எந்தன் ஆருயிரே ஆருயிரே. பழக ஓர் ஊர்தி அரண் பைங்கட்பாரிடம் பாணி செய்ய குழழும் முழவோடு மானடமுமாடி நடமாடி மானடமாடி உயரிலங்கை கிழவன் இருபது தோளும் ஒரு விரலால் இருத்த அழகன் அடிநிழல் கீழதன்றோ எந்தன் ஆருயிரே. அழகன் அடிநீழல் கீழதன்றோ எந்தன் ஆருயிரே. திருச்சிற்றம்பலம்.